So friends, இங்கே ஏதோ யாகம் பண்ண மாதிரி இருக்குது. சர்ஃபேஸ்லேருந்து கீழே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இல்லை இல்லை, இங்கேருந்து இறங்கி நடந்து தான் போனோம். வா எடுத்துக்கலாம், ஜூம் எல்லாம் ஒன்றும் இல்லை. காய்ஸ், கோகர்ணா பீச்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சிவா கேவுக்கு வந்திருக்கோம். ரோடு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒன் வே மாதிரி கொஞ்சம் சின்ன ரோடாக இருந்தது. இங்கே பார்க்கிங் கேபில் தான் வந்தோம். பார்க்கிங் அங்கே ஸ்டாப் பண்ணிட்டோம். இங்கே எதுவும் என்ட்ரி ஃபீஸ் எதுவும் வாங்கின மாதிரி தெரியல. ஸோ சிவா கேவ் இங்கே போர்டு வச்சுருக்காங்க, ஃபிஃப்டி மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. Stay tune with me. Guys, கேவுன்னு போட்டாங்க, ரோடெல்லாம் எதுவும் இல்லை பாருங்கள். ஆனால் சுற்றி ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது, ஒரே ட்ரீஸாக இருக்குது. இங்கே வெயில் இருந்தாலும் அந்த அளவுக்கு வெயில் தெரியல, ஃபுல்லாக சில்லுன்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. வாங்க சுற்றி பாருங்கள், எல்லாம் க்ரீனரியாஸாக தான் இருக்குது. ஃபிஃப்டி மீட்டரில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் வந்திருப்போம், இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் தான் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். சி முன்னாடி போகிறாங்க எங்கள் அத்தைக்காரர், அவங்களுக்கும் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ், அவங்களும் நடந்து போயிட்டுருக்காங்க. இது என்னன்னே தெரியல, கேவுன்னு போட்டிருக்காங்க, கல்லா. ஸோ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் முன்னாடியே வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகுறாங்க. நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம்.
After long time seeing Tamil people.
தமிழா?
எங்கே ப்ரோ?
நான் ஒசூர் ப்ரோ.
Okay, from Erode.
ஈரோடா? இங்கே ஒரு ப்ரோவை மீட் பண்ணோம், அவர் ஈரோடுன்னு சொல்கிறாரு.
விலாகிங்கா?
ஆ ப்ரோ, எங்கே போனாலும் நம்ம ஆளுங்க இருக்காங்கப்பா. ஆ Trendy Media bro.
Trendy media.
ஆ
இது உள்ள குகை மாதிரி இருக்குது.
இந்த குகைக்குள்ள போகணும்.
ம் ஸோ காய்ஸ், ஃபைவ் ஃபிஃப்டி மீட்டரில் நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ சிவா கேவுக்கு வந்தாச்சு. கேவ் பார்த்தீங்கன்னா காய்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
காய்ஸ், சிவா டெம்பிள்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது கேவ், நம்ம தேன் கூடு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இது கல்லா இல்லை என்ன மெட்டீரியல்னு தெரில, பட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இங்கே ஒரு வழி போகுது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்குது, எதுவும் தெரியல. சரி, இங்கே ஒரு
சாமி சாமி இருக்கு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அதனால் மொபைல் டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டு போகிறேன். பட் இங்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈரப்பதமான ஸ்மெல், ஒரு ஃபீலிங் இருக்குது.
பயமாக தான் இருக்கு.
ஸோ இன்னும் வெளிச்சமாக இருக்குது. வாங்க அந்த வெளிச்சம் இருக்க இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏதோ யாகம் பண்ண மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியெல்லாம் ஏற்றிருக்காங்க. ஸோ சாமிக்கு வழிபட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஃபைனலாக நம்ம தலைவர் இங்கே தான் இருக்கிறாரு.
ம் மேலே இருந்து பார்த்தா இது தெரியும் மேபி.
ம் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வந்த எம்பெருமான் சிவா கேவ், நம்ம கடவுளை ரீச் பண்ணிட்டோம். இங்கே தான் இருக்கார். ஸோ நம்ம நார்மலாக வர கோவில் ஃபீலை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹோலில் தான் நம்ம நடந்து வந்தோம். இதுதான் அந்த சர்ஃபேஸ். நம்ம சர்ஃபேஸுக்கு கீழே இருக்கிறோம். வாங்க காய்ஸ், உங்கள் வேண்டுதல் எதாக இருந்தாலும் நம்மால் எம்பெருமான் கிட்ட வைங்க. உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். ஸோ ஒசூர்லேருந்து வந்துட்டு முருடேஸ்வரை பார்த்துட்டு கோகர்ணாக்கு வந்துட்டு கோகர்ணா பீச்லேருந்து நம்ம இப்போ சிவா கேவுக்கும் வந்தாச்சு.
உள்ள சாமி நல்லா காட்டுங்கடி. கீழே விழுந்து கும்பிடு, கீழே விழுந்து கும்பிடு.
ம் கீழே போ.
ம், எழுந்து கும்பிடு, எழு எழுந்து கும்பிட்டுக்கோ.
இங்கே எங்கே காய்ஸ், காந்தாரா படத்தில் வர மாதிரி இங்கே எங்கேயாவது பிரம்மராட்சசர் இருந்தாலும் இருப்பார், தெரியல.
இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு.
இங்கே எங்களை தவிர யாருமும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
சாமி எதுவும் வச்சுட்டு வந்துருப்போம். சாமி வச்சுட்டு வச்சுட்டு வந்துருப்போம். மணி வச்சுட்டு வந்துருப்போம்.
இங்கே ஏதோ ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி போகுது, பட் டெட் எண்டாக இருக்குது. ம்
சாமி வச்சுட்டு வந்துரு. போப்பா.
ம் காட்டு. காய்ஸ், நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தியானம் பண்ணேன், மெடிடேஷன் பண்ணேன். ஸோ இதை நம்ம டெய்லியும் பண்ணணும். நம்மளுக்கு டெய்லியும் பண்ண டைம் இல்லை. அட்லீஸ்ட் இந்த நேச்சர் ஓரியன்ட் பிளேஸில் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒளிவட்டம் இங்கே தான், இங்கேருந்து தான் வருது. வாங்க, அது எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். இப்போ நான் அண்டர் the surface சொன்னேன் இல்லையா, இப்போ நம்ம அது மேலே தான் நடந்து போயிட்டுருக்கோம். எங்கே இருக்கு?